Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வெயிலுக்கு இதமாக நல்லா குளு குளுன்னு பாதாம் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பாதாம் இருந்தால் வீட்டிலையே இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வெயில் நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு summer drink அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சமாக பாதாம் இருந்தால் போதும், அதை ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரிலாம் சிரமப்படாமல் நினச்ச உடனேயே சட்டுன்னு இந்த ரெசிபி செஞ்சிட முடியும். வாங்க இப்போ இந்த டேஸ்டியான பாதாம் பால் ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த பாதாம் பால் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 பேருக்கான அளவு சொல்கிறேன். 30 பாதாம் பருப்பு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு கடாயில் போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. அதாவது லைட்டாக ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதை ஆறுன பிறகு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு சின்ன சின்னதாக இருக்கிற 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி அப்படி இல்லைன்னா பால் ஏதாவது சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக லேசாக ரவை பதத்தில் இருக்கணும். அப்போ தான் இது பாதாம் பாலில் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கும்போது ஒரு டேஸ்டியாகவும் சூப்பரான ஒரு பதத்துலையும் இருக்கும். இப்போது 3 டம்ளர் அளவுக்கு ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பால் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் பால் சேர்த்துட்டு 1 டம்ளர் பால் மட்டும் தனியாக எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் பாதாம் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணி இந்த பாலில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாலை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த 1 டம்ளர் பாலை மிக்சி ஜாரில் சேர்த்து அந்த பாதாம் நம்ம அரைச்ச விழுதோடு சேர்த்து இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதனால் மஞ்சள் தூளோட வாசனையெல்லாம் எதுவும் வராது, நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு மஞ்சள் தூளுக்கு பதிலாக குங்குமப்பூ இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. இதில் இப்போது உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 30லேருந்து 40 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. பால் நல்லா கொதித்து வரும்போது நம்மளுடைய பாதாமும் நல்லா வெந்து பாலில் வந்து ஒரு சூப்பரான திக்னஸ் கொடுக்கும் நமக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 கொதி கொதிக்க விட்டால் போதும். 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் இதுக்கு நமக்கு.
ஊற வச்சு தோல் எடுத்து அதுக்கப்புறமா அரைச்சி செய்கிறத விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு கொதி வந்த பிறகு நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய பாதாம் பால் சூப்பரான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 4-5 பிஸ்தா பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். 4-5 பாதாம் பருப்பும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது நமக்கு குடிக்கும் போது வாயில் கடிப்பட கிடைக்கிறது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது இப்படியே நீங்கள் சூடாக வேணுனாலும் சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். இந்த சம்மர் டைமில் ஒரு சூப்பரான சுவையான நினச்ச உடனேயே சட்டுன்னு செய்யக்கூடிய பாதாம் பால் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான ரெசிபி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thanks for வாட்சிங்.